இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய லைஃப்பில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் இவங்க அவங்க இதுதான் அதுதான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் ஒரு பாயிண்டில் ரியலைஸ் பண்ணேன், இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எனக்கு ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட்டாக என் லைஃப்பில் அமைஞ்சிச்சு. அது ஏன் என்னங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த வீட்டில் நாய் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, உங்கள் வீட்டில் ஒரு ஸ்மெல் இருக்குங்க. இந்த குழந்தைங்க பிறந்த வீட்டுக்குள்ளே போகணுன்னு ஒரு ஸ்மெல் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது வந்து கொஞ்சம் நல்ல வாசனை. பட் நாய்ங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீக்லி ஒன்ஸ் குளிப்பாங்க. இருந்தாலும் அவங்க மேலே ஒரு, அதுவும் பக்கு மேலே வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு வருங்க. அது வந்து ரூம்குள்ளே வந்து அந்த ஸ்மெல் அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் எங்கள் வீட்டில் நிறையா Room Freshner use பண்ணுவாங்க. நான் வந்து அது அவ்வளோ ப்ளசண்ட்டாக இல்லை, அது ரொம்ப ஹெவியாக ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது ஸ்மெல்லுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நேச்சுரல் ஃப்ரெஷ்னர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து ரீசெண்டாக கிஃப்ட்டு கிடச்சிச்சு. பட் இதை நான் யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் அந்த க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணும்போது இதை பார்த்து எடுத்து யூஸ் பண்ணேங்க. சூப்பராக இருந்துச்சு. அது கூடவே ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் கொடுத்துருந்தாங்க, ஏதோ ஆப்பிள் ஃப்ளேவர் மாதிரி இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஸோ மார்னிங் ஈவினிங் வச்சா கொஞ்சம் ப்ளசண்ட்டாக மைல்டாக மைண்டுக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்கு முளைச்சிடுச்சு. ஸோ அதோட டாப்போட எண்டை கட் பண்ணிவிட்டு நட்டினது தான் நல்லா வந்துருந்துச்சு. என்னென்னா ப்ராப்பர் மெயின்டெனன்ஸு, கருவேப்பிலை செடிக்குள்ளே சும்மா அப்படியே ஊனி வச்சது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு குட்டி குட்டியாக நிறையா போட்டிருந்தது. ப்ராப்பராக ஓரளவுக்கு நல்ல இதில் வச்சு மெயின்டைன் பண்ணோன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் ஒரு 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 கிலோ கிழங்காவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது நாலஞ்சு கிழங்கு விட்டுருந்துச்சு. அது கரெக்டாக அந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து கரெக்டாக அதை வந்து ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணி கேர் பண்ணியிருந்தால் நிறைய கிடச்சிருக்கும். பட் இந்த குட்டி கிழங்கு தான் கிடச்சிது. ஆனாலும் அதோட டேஸ்ட் நல்லா இருந்துச்சுங்க. அந்த என்னதான் இருந்தாலும் வீட்டில் வந்து ஒரு பொருள் நம்ம வந்து விளைய வச்சு எடுக்கும்போது அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து அது சாப்பிட்டு யாராவது சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது திரும்ப ரீப்ளான்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கேன். பார்க்கலாம், அடுத்த டைம் ஏதாவது இதில் அப்டேட் இருந்ததுன்னா உங்களோட ஷேர் பண்ணுறேன். மஞ்சு கடைக்கு போனேங்க, ரெண்டு வாங்கினோம் ஒன்று ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதனால் நாலு மஞ்சு வாங்கினேன், ஆறு மஞ்சாக கிடச்சாங்க. ஸோ தோன்றப்ப சாப்பிட்டுக்கலாம், இது அன்ஹெல்தி தான் பட் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற வரைக்கும் தாங்க. வீடை ப்ராப்பராக செட் பண்ணுறேன், ப்ராப்பர் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுறேன். இல்லை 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 டயட்லாம் இல்லை, லைஃப் ஸ்டைலே வந்து ப்ராப்பராக அப்படியே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு உடம்பு வந்து ஸ்பாயில் பண்ணிட்டேன். நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, ஐயோ அம்மா அப்பான்னு பல காரணங்களை சொல்லி உடம்புக்கு எடுத்தது தான் மிச்சம்னு நினைக்கிறேங்க. அதை திரும்ப ரீபில்ட் பண்ணுறதுக்கு உண்மையிலே காட்ஸ் கிரேஸும் எஃபர்ட்டும் தேவைப்படுது. என்னோடய எஃபர்ட்டையும் போடணும், அப்புறம் காடோட கிரேஸில் நல்லா பிளெஸ்ஸிங்காக குட் ஹெல்த்தோட இருக்கணுங்கிறது என்னோடய ஆசை. இந்த கண்ணாடி ஜாடியெல்லாம் மாற்றுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். இது வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. அப்போ வந்து நான் இந்த மாதிரி ஜாடியில் வச்சு யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கி வச்சுருந்தேன். அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்படம் தான் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதில் அவங்க கம்ஃபர்டபுள்னு. இப்போ என்னென்னா உள்ளுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு எனக்கு மறந்து போயிடுது.
பொ பொருள்களை வந்து எடுக்காமையே விட்டுறேன், அந்த பருப்பு இருக்குதுன்னு தெரியாமையே யூஸ் பண்ணாமையே விட்டு கெட்டு போயிடுது அப்படின்னாங்க. சரி, இப்போ நான் தான் சமைக்கிறேன், என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா சீக்கிரம் ஹெல்த்தியாக மாறி அவங்க சமைக்க தான் போகிறாங்க இல்லையா, அதனால் ஷிஃப்ட் பண்ணும்போது கையோடு மாற்றிடலாம். ஏன்னா எனக்கும் கிளாஸ் ஜார் யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கும், அதனால் கையோடு மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றிட்டேன். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து கம்ஃபர்டபுளாக செட் பண்ணி க்ளீன் பண்ணி வீட்டிலேருந்து தூர போட வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தூர போடணுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பொருளை வச்சுருந்தாலே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தான். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ண போ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க கச்ச கச்சன்னு இருக்கிறதுனால எனக்கு இந்த ரெசிபிலாம் எடுக்க முடியறதில்ல. நிறைய ஹெல்த்தியாக குக் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ரெசிபி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அதெல்லாம் உங்களோட ப்ரோட்டீன் ரிச் ரெசிபிஸ் கண்டிப்பாக நம்ம சேனலில் ஃபைபர் ரிச் ரெசிபிஸ் எல்லாமே வரும். ஆனால் இப்போ வராது, கொஞ்ச நாள் வேணும் எனக்கு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நான் இந்த ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் இப்படி நல்லா மோட்டிவேட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸு, உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியும் ரொம்ப பெரிய காரணங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, என் லைஃப்பில் வந்து நான் ப்ளேம் கேம் விளையாடிட்டே இருந்தேன். அதாவது என் லைஃப்பில் என்ன நடந்தாலும் அவங்க காரணம், இது காரணம், அது காரணம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரணங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு பாயிண்டில் தான் நான் புரிஞ்சிச்சு, இல்லை இல்லை என் லைஃப்பில் நடக்கிற விஷயங்களை எப்படி அடுத்தவங்களை ப்ளேம் பண்ண முடியும். இன்றைக்கி பசிக்குது, இதை சாப்பிடணும் சாப்பிட வேண்டாம்னு டிசைட் பண்ணுற எனக்கு என் லைஃப்பில் நடக்கிற ப்ராப்ளத்துக்கு மட்டும் ஈஸியாக அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணிவிட்டு நான் தப்பிச்சுக்கிறணும்னு தோணுச்சு. அந்த பாயிண்டில் தாங்க நான் மாற ஆரம்பித்தேன். ஒரு எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட சொல்கிறேன் கேளுங்களேன். அம்மாவுக்கு வந்து சடனாக ஹெல்த் ரொம்ப முடியாமல் போனப்போ வீட்டில் வந்து கம்ப்ளீட்டாக அம்மா சுத்தமாக சமைக்க முடியாதுங்கிற ஸ்டேஜ் போயிட்டாங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா God's grace one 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 two months அம்மா ஓகேவாக இருக்கிறாங்க. அப்போது அந்த டைமில் என்ன ஆகும் அப்படின்னா, நான் வந்து எனக்கு சரியாக ப்ராப்பராக பிளான் பண்ண தெரியாது. இப்படி மார்னிங் இதை பண்ணணும், ஆஃப்டர்நூனுக்கு இது, அப்புறம் லன்ச்சு டின்னர் மேனேஜ் பண்ணலாம் தெரியாமல் என்ன ஆகும், சமைக்காமல் அப்படியே உட்காந்துட்டே இருப்பேன். அப்புறம் அம்மா என்ன சொல்கிறோம், அவங்களே பெயினில் இருப்பாங்க பாவம். பெயின் போனதுக்கப்புறம் என்ன மாத்திரை போடணுமேனு பார்த்தாங்கன்னா அப்போ தான் நான் சமைக்க ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது எல்லோரும் வீட்டுக்கு வரவங்களும் சத்தம் போடுவாங்க, இவ்வளோ பெரிய பொண்ணு இருக்குது நீ பார்த்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அம்மாவும் சொல்லும் போது அவங்க எனக்கு குறை சொல்கிறாங்க, இவங்களுக்கு வேலையே இதுதான், என்னை திட்டுறது தான் இவங்களுக்கு வேலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுவேன், சோகமாக இருப்பேன். என் ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரியெல்லாம் நான் வந்து இமேஜின் பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த டைமில். அப்புறம் ஒரு பாயிண்டில் தான் தோணுச்சு, இன்றைக்கி ஓகே நம்ம அம்மா வயசாகி ஒரு குழந்த வந்து அம்மாவை பார்த்துக்கல அப்படின்னா அந்த அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஒரு பாயிண்டில் திங்க் பண்ணேங்க. ச்சே எனக்கு தெரியல, எனக்கு வராதுன்னு நான் சொல்கிறது எனக்கு அப்போந்தான் எவ்வளோ தப்பு, நம்ம இதை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாக்கிட்ட என்ன சொன்னேன்னா, நான் குக் பண்ணுறேன் பட் எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, பிக்கப் ஆக டைம் எடுக்கும், கொஞ்சம் அது வரைக்கும் அமைதியாக இருங்க, சும்மா எனக்கு குறை சொல்லிகிட்டே இருக்கிறது வந்து எனக்கு இரிட்டேட் பண்ணுது, என்னால் வேலை செய்ய முடியல, தப்பாக தான் இருக்கும் பட் கொஞ்ச நாள் சமாளிங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் பெருந்தன்மையோட, எங்கள் அம்மா நல்லவங்க, டைம் கொடுத்தாங்க. ஸோ சீக்கிரமாக வந்து பிக்கப் பண்ணிட்டேன் நான் நினச்சதை விட. ஸோ என்றைக்கு வந்து நான் வந்து மிஸ்டேக் என் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தோணுச்சோ அன்றைக்கி தான் அதை சரி பண்ண முடிஞ்சுச்சு. இது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் நான் தப்பு தப்புன்னு ஃபீல் பண்ணி நிறையா மாறியிருக்கேன். நான் பர்ஃபெக்ட் இல்லை, ஆனால் நான் பர்ஃபெக்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன். லைஃப் லாங் ஃபார் எவர் அப்படிங்கிறது தாங்க என் மைண்டில் இப்போ இருக்கிறது. ஸோ நான் டெய்லி வந்து என்ன நானே வந்து நான் மற்றவங்களை இப்போ பார்க்குறதே இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள என்ன சொல்லலாம், எப்படி குறை பண்ணலாம், அவங்க இது பண்ணுறது தப்பு அது பண்ணுறது தப்புன்னு நான் வந்து எதுக்குமே போகணுன்னு நினைக்கிறது இல்லை. அது ஒரு தேவையில்லாத அசிங்கமான விஷயம், அடுத்தவங்க பண்ணுறது தப்பு என்ன ஏதுன்னு சொல்கிறது. ஏன்னா என் லைஃப்பில் வந்து யாராவது எனக்கு அப்படி நோண்டிகிட்டே இருந்தால் பிடிக்காது. ஸோ நான் அடுத்தவங்க லைஃப்பை பார்க்குறதே கிடையாது. ஸோ என்ன நானே டெய்லி பார்க்குறது, நான் என்ன பண்ணலாம், என்ன நானே எப்படி பெட்டராக்குறது, அதை மட்டும்தான் யோசிச்சுட்ருக்கிறேன். ஸோ இந்த எங்கள் அம்மா குக் பண்ணாங்கன்னா ரெசிபிலாம் எடுக்க முடியாது. ஏன்னா இந்த பக்கம் ஒருக்கா சமைப்பாங்க, அந்த பக்கம் ஒருக்கா சமைப்பாங்க. இதில் வேறு நான் சரியாக எனக்கு உனக்கு எனக்கு ஒழுங்காக ஒழுங்காக கேமராவும் எடுக்க தெரியல, ஒன்றும் பண்ண தெரியல, சும்மா வந்துட்டு அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அவங்க திட்டினது அப்படியே இந்த வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் டாம் அண்ட் ஜெரி. ஆனால் அம்மா இல்லைன்னா நான் இல்லைங்க. உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப நான் லோவாக என்னடா லைஃப்னு வெறுத்து போகும்போது கொஞ்சம் கவலை, எங்கள் அம்மாக்கே கவலை இருந்தாலும் என்னை வந்து அப்படியே தேற்றுவாங்க. ஸோ பேரண்ட்ஸ் அண்ட் அப்பா அம்மா எல்லாருமே ரொம்ப கிரேட்டு. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள ரொம்ப நல்லா பார்த்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்கும். ஏன்னா நான் வந்து அதை என் லைஃப்பில் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எங்கள் அம்மா எப்படி திட்டுவாங்கன்னு நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கிளிப்பிங்ஸாக ஆட் பண்ணுறேன். இந்த திட்டினதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த அம்மா என்னை எப்படி திட்டினாங்கங்கிறத வீடியோக்கு எண்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். உங்கள் அம்மாவும் இந்த மாதிரியா இல்லை எந்த மாதிரி அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருமா இருமா அந்த பக்கம் போய்க்கிறேன். ஐயோ கடவுளே. இரு.
ஏய் இல்லை, அங்கே இருந்து தொலை. எடுக்க தெரியாது இதுக்கு வேற போகிறோம். நம்ம கைவாக்கில் நம்ம போடுவோம்.
ஏமா ஒருக்கா இந்த பக்கம் போடுற, ஒருக்கா அந்த பக்கம் போடுற.